நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க.
இன்றைய தினம் 19.09.2021 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:03. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று காலை 6:40 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:35 வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு, கும்பத்தில் சந்திரன்.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகிய 3 கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே சுக்கிரன் அமர்ந்துள்ளார். இந்த கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசிக்கு மிகுந்த ஒரு நல்ல மனமகிழ்ச்சியை, உற்சாகத்தை அளிக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு வழங்குகிறது. நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இடையில் கூறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை துலாம் ராசி நேயர்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே நீங்கள் முழுமையாக பார்க்கவும். இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவே உங்களுக்கு அமையும். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் அதை உடனுக்குடனாக டக் டக் என்று முடித்துவிடக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அதில் எந்தவித தாமதமும் இன்றி தடைகளும் இன்றி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக அமைய பெற்றுள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் வகைப்படுத்தி செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகளை மனதில் அதிகரித்து காணப்படும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். எதிர்காலம் குறித்த தேவைகள் மற்றும் எதிர்காலம் குறித்த திட்டங்களை இன்று நீங்கள் செய்வீர்கள். அதை சுற்றி இன்று உங்கள் எண்ணம் இருக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வழியில் சில சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில சுப விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் குழந்தைகள் வழியாக உண்டு என்பதால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சிகள் உங்களது குடும்பத்தில் அதிகரிக்கும். உங்களது குடும்பத்தில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்து பெற்றுள்ளது.
இன்றைய தினம் நேற்று வரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் ஒன்று இன்று முடிவுக்கு வரக்கூடிய யோகமான தினமாக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாளாக இருப்பதால் உங்களுக்கு மனச்சோர்வுகள் அகலக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். வேலை வாய்ப்புக்காக புதிய முயற்சிகள் நீங்கள் ஏதாவது எடுத்திருந்தால் கண்டிப்பாக இது வெற்றிகளை பெறும். புதிய முயற்சிகளை நீங்கள் இன்று ஈடுபடக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெற்றுள்ளது. எனவே உங்களது மனம் இன்று உங்களது வேலைவாய்ப்பு சம்பந்தமான புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கும். இன்றைய தினம் உங்களது நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய கடமைகளில் ஏதாவது தொய்வு ஏற்பட்டிருந்தால் அது கண்டிப்பாக இன்று சிறப்பாக செய்து முடித்து உங்களது கடமையை சரிவர நிறைவேற்றக்கூடிய மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். வியாபாரமும் மிக சிறப்பாகவே இருக்கும். புதிய புதிய தொழில்நுட்பங்களை அல்லது நுணுக்கங்களை நீங்கள் இன்று வியாபாரத்தில் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு கோபத்தை மட்டும் சற்று கட்டுப்படுத்துவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய தினம் இதை மட்டும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். துலாம் ராசி அன்பர்கள் இதை கண்டிப்பாக செய்தால் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றிகளை நோக்கி செல்ல முடியும். எனவே கோபத்தை இன்றைய தினம் நீங்கள் கட்டுப்படுத்துவதில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய தினத்தில் உங்களுக்கு தாயாக போகும் கர்ப்பிணி பெண்கள் சற்று விசேஷ கவனமாக செயல்பட வேண்டிய நாளாக இன்று அமையும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் சற்று தனி கவனம் வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் இன்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாளாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது கடன்களை நீங்கள் திருப்பி செலுத்துவதில் சில சிக்கல்கள் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மேலான கவனம் உங்களுக்கு அதிக அளவில் தேவைப்படுகிறது. உங்களது குழந்தைகளை இன்று நீங்கள் பத்திரமாக கண்காணித்துக் கொண்டு அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கும். இன்றைய தினம் காதலை பொறுத்தவரை உங்களது மனதிற்கினிய காதலர் சற்று பிகு பண்ணுவதால் இன்றைய தினம் ரொமான்ஸ் சற்று குறைவாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் சற்று பின்னடைவாக தான் காணப்படும். இன்றைய தினம் ஒரு மூத்த தலைவர் அல்லது குடும்பத்தில் மூத்தவர் அல்லது ஏதேனும் ஒரு ஆன்மீக மூத்த தலைவர் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை தருவார் என்பதால் அதை நீங்கள் பின்பற்றி வெற்றிகளை நோக்கி செல்லலாம். இன்றைய தினம் ஒரு நல்ல ரொமான்டிக்காக நாளாக அமையலாம். ஆனால் சில உடல் நல கோளாறுகள் ஏற்பட்டு உங்களுக்கு சில தொந்தரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது உடல்நலனை நீங்கள் மேம்படுத்த நல்ல தூக்கம் என்ற அவசியமான ஒன்றாகும். எனவே நீங்கள் இன்றைய தினம் நன்றாக தூங்கி எழுவது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மையை பயக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவது மிகவும் மிக முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பொறுப்புகள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது அமைந்துள்ளது. உங்களது கடமைகளில் இருந்த தட்டுப்பாடுகள் மற்றும் உங்களது கடமையில் இருந்த குறுக்கீடுகள் அகன்று உங்களது கடமையை மிகச்சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். ஆனால் அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள். கண்டிப்பாக உங்களது ஆதரவே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்கமாக அமையும் என்பதால் கண்டிப்பாக ஆதரவளித்து எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது சிந்தனைகள், புதிய ஐடியாக்கள், உங்களது எதிர்காலம் தொடர்பான யோசனைகள் அதிகரித்து காணப்படும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது மனதில் உங்களது எதிர்கால திட்டமிடல் மற்றும் எதிர்கால தேவைகளை நீங்கள் கருத்து கொண்டு அதற்கேற்ற முயற்சிகளை, அதற்கேற்ற திட்டமிடலை, பிளானை நீங்கள் இன்று செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வழியில் சில சுப செலவுகள், சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சில சுப செய்திகளும் உங்களது குழந்தையின் மூலமாக, குழந்தைகள் வழியின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். எனவே இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது அமைந்துள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகச்சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்றைய தினம் குறிப்பாக வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். வியாபாரத்தில் இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதிய புதிய தொழில்நுட்பங்களை நீங்கள் இன்று அறிந்து கொண்டு அதை வியாபாரத்தில் நீங்கள் செலுத்த முயற்சி செய்வீர்கள். அதில் ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் இன்று கற்றுக்கொள்ளக்கூடிய யோகமான தினமாக உங்களுக்கு அமையப்பெறுவதால் வியாபாரிகளுக்கு இன்று மிகச்சிறப்பான நாளாகவே அமையும். இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. கோபத்தால் உங்களுக்கு சில உடல் தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே கோபத்தை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமாக இருங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த சில பொறுப்புகள் உங்களுக்கு குறைந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக அமையலாம். அலுவலக பணிகளில் இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் சில ரொமான்ஸான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு அதனை நீங்கள் இனிமையாக்க முடியும். இன்றைய தினம் வேலைவாய்ப்புக்காக நீங்கள் புதிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை ஏற்கனவே வீடியோவின் இடையில் நான் கூறியிருக்கிறேன். அதை பார்க்காதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.